அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய அகீதா தொடர் வகுப்பிலே சென்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் தௌஹீதினுடைய மூன்று வகைகளில் மூன்றாவது வகை குறித்து நாங்கள் சில விடயங்களை தெரிந்திருந்தோம். அதாவது அல்லாஹ்வினுடைய பெயர்கள் மற்றும் அவனுடைய பண்புகள் விடயத்தில் நாங்கள் எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுக்கு என்னென்ன பெயர்கள் என்னென்ன பண்புகள் இருக்கின்றன என்று சொன்னார்களோ அந்த பெயர்களையும் அந்த பண்புகளையும் எந்தவித திரிவுபடுத்தலும் இல்லாமல், அவைகளை மறுக்காமல், அவைகளை ஒப்பீடு செய்யாமல் அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய பெயர்கள் மற்றும் அவனுடைய பண்புகள் விடயத்தில் அவனை ஒருமைப்படுத்துகிறார். அதே நேரத்தில் அல்லாஹும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுக்கு என்னென்ன பண்புகள் கிடையாது என்று சொன்னார்களோ அதையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மறுக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இந்த அல்லாஹ்வினுடைய பெயர்கள் மற்றும் பண்புகளை புரிந்து கொள்கின்ற விடயத்தில் சில அடிப்படைகளை நாங்கள் சென்ற சந்தர்ப்பத்தில் தெரிந்திருந்தோம். அதில் முதலாவது, அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்தும் அழகானவை. அஸ்மா உல்லாஹி அல் ஹுஸ்னா. அல்லாஹ்வினுடைய பெயர்களில் எந்தவித குறைபாடும் என்ன செய்யாது, இருக்காது. அல்லாஹு தாலா ஹையுன், உயிரோடு உள்ளவன் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னால் அவன் இல்லை என்பது அவனுக்கு என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை. அதற்கு பின்னாலும் அவன் இல்லாமல் போவான் என்பதும் அவனுக்கு என்ன இல்லை, இல்லை. எக்காலமும் அவன் உயிரோடு இருப்பவன். அல்லாஹு தாலா அலீம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பெயர்களில் ஒன்று அலீம், சகலவற்றையும் அறியக்கூடியவன். எனவே அல்லாஹுக்கு எந்தவித மறதியோ எந்தவித அறியாமையோ கிடையாது என்று நாம் என்ன செய்வது, நம்புவது. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அனைத்துமே அழகானவை, அதிலே எந்தவித குறைபாடும் இருக்காது. மனிதனும் அலீம், அறிந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மனிதனிடம் அறியாமையும் என்ன செய்யும், இருக்கும், மறதியும் இருக்கும். அல்லாஹுடைய விடயம் அப்படி கிடையாது. மறதி அறியாமையும் செய்யாது, இருக்காது என்கின்ற ஒரு அடிப்படையை பார்த்தோம். சகோதரர்களே, அல்லாஹு தாலாவினுடைய பெயர்களில் அந்த பெயர்களில் சொல்லப்படக்கூடிய தன்மைகளும் அவனுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய தன்மைகளாக சொல்லப்படுகின்றவை அனைத்துமே அவனுடைய பெயராக என்ன செய்யாது, மாறாது. அல்லாஹ்வினுடைய பேர் என சொல்லப்படக்கூடிய ஒவ்வொன்றிலையும் அதனுடைய தன்மை இருக்கும். அல்லாஹ்வினுடைய தன்மையாக சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விடயத்திலையும் அவனுக்கு பேர் என்ன செய்ய மாட்டாது, வரமாட்டாது. உதாரணமாக கதீர், அல்லாஹு தாலா கதீர், சகல விடயத்திலும் ஆற்றல் உள்ளவன். எனவே குதிரத் என்பது அல்லாஹ்விடம் என்ன செய்யும், இருக்கும். இப்ப நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா விசாரணைக்காக வேண்டி வருவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, உம்முடைய ரப்பு வானவர்கள் அணிவகுத்த நிலையில் உங்களிடம் என்ன செய்வான், வருவான். எனவே வருதல் என்கிற செயற்பாட்டை வைத்து அல்லாஹ் வரக்கூடியவன் மஜி உன் என்றால் அவனுக்கு என்ன செய்யலாது, பேர் வைக்க. ஜா இன் என்றால் அவனுக்கு என்ன செய்ய முடியாது, பேர் வைக்க முடியாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி வமக்கரு வமக்கரல்லா, அவர்களும் சதி செய்தார்கள், அல்லாஹும் சதி செய்தான். எனவே அல்லாஹ் சதி செய்யக்கூடியவன், மாக்கிர்னு என்ன செய்யலாது, பேர் வைக்க முடியாது. எனவே அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பேரிலையும் அதனுடைய பண்பு இருக்கும். அல்லாஹு தாலா அவனுடைய பண்பாக தன்மையாக சொல்லக்கூடிய விடயங்களில் நாம் பெயரை உருவாக்க முடியாது. அல்லாஹு தாலா நலவை நாடுகிறான் என்றால் நாடுதல் என்பது அவனுடைய செயற்பாடு, அவனுடைய தன்மை. எனவே முரீதுன்னு நாங்கள் பேர் வைக்க முடியாது. அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்கி வருகிறான்னா என் சொல்லு ரப்புனா தபாரக் வ தஆலா, நுசூல் என்பது இறங்குதல் என்பது அவனுடைய தன்மை. எனவே அவனுக்கு நாசில் என்று நாங்கள் என்ன செய்ய முடியாது, பேர் வைக்க முடியாது என்கின்ற விடயத்தையும் நாங்கள் தெரிந்திருந்தோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே நேரத்தில் அல்லாஹ்வினுடைய சிஃபாத்துகள் தன்மைகளை பொறுத்தவரையில் அவனுக்கு இருக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கிறது, இல்லை என்று சொல்லப்படக்கூடிய தன்மைகளும் என்ன இருக்கின்றன. அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வும் தூதரும் இது அல்லாஹுக்கு இல்லைன்னு சொன்ன விஷயங்கள். இருக்கக்கூடிய தன்மைகளை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா உயிரோடு இருக்கிறான், அல்லாஹ்விடம் அறிவிருக்கிறது, அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்குகிறான், அல்லாஹு தாலா நாடுகிறான், இதெல்லாம் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய தன்மைகள். அதே நேரத்தில் அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது, அல்லாஹுக்கு இரு கைகள் இருக்கின்றன, அந்த கைகளிலே விரல்கள் இருக்கின்றன, அல்லாஹுக்கு கால் இருக்கிறது. இது நம்புறது அல்லாஹுக்கு இருக்க வேண்டிய பண்புகள். அதே நேரத்தில் மரணம், தூக்கம், அறியாமை, மறதி, இயலாமை, அநியாயம், இதெல்லாம் அல்லாஹுக்கு இல்லாத பண்புகள். இந்த விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால் அல்லாஹ்வினுடைய பெயர்களின் எண்ணிக்கை குறித்து. அல்லாஹுக்கு எத்தனை பெயர்கள் இருக்கின்றன தெரிஞ்சாங்க சொல்லுங்க. அல்லாஹுக்கு எத்தனை பெயர்கள் உள்ளன? 99. நம்ம காலமெல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கோம். அல்லாஹுக்கு என்ன இருக்கு? 99 பெயர்கள் இருக்கின்றன. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு 99 பெயர்கள் மட்டும் கிடையாது. அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அவனுடைய பண்புகள் மட்டிடப்படாதவை என்பதை நாங்கள் ஆரம்பத்தில் புரிஞ்சு கொள்ளணும். ஏன் நாங்கள் அல்லாஹுக்கு 99 பெயர்கள் இருக்கின்ற காலந்தொட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கோம்னு சொன்னால், அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லி ரேடியோவில் என்ன செய்யும், ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீமுல் மலிக்குல் குத்தூஸ்னு என்ன செய்யும், அப்படியே போகும். அதில் 99 பேர்கள் வரும். இந்த 99 பேர்களும் அல்லாஹ்க்கு இருக்கான்னு கேட்டால் இருக்கு. இதையும் தாண்டி இன்னும் பேர்கள் என்ன இருக்கு. ஒரு செய்தி வருகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹுக்கு 99 பேர்கள் இருக்கின்றன, யார் அவற்றை மனனம் செய்கிறாரோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்கின்ற ஒரு செய்தி. இந்த செய்தியை வைத்து தான் நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹுக்கு 99 பெயர்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பெயர்களில் 99 யார் மனனம் செய்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாஹுக்கு 99 பெயர்கள் தான் இந்த செய்தி என்ன சொல்லலை. ஏனென்றா இதை தாண்டி இன்னும் பல செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய பெயர்கள், அல்லாஹ்வினுடைய பண்புகள் மட்டிடப்படாதவை என்பதை நாங்கள் என்ன செய்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். இந்த ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் இந்த ஓடராக வரக்கூடிய அந்த 99 பெயர்களையும் அடங்கிய ஒரு செய்தி வருகிறது. திர்மிதி போன்ற நபிமொழி தொகுப்பில் அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த செய்தி பலவீனமான செய்தி. அந்த செய்தி பலவீனமான செய்தி. அந்த செய்தியினுடைய அறிவிப்பாளர் வரிசையில் அல் வலீத் இப்னு முஸ்லிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வரார் என்பதனால அல்லாஹுக்கு 99 பேர்கள் மட்டும்தான், அது இவைதான் அப்படின்னு வரக்கூடிய செய்தி என்ன பலவீனமான செய்தி. அப்ப இந்த செய்தியை நாம் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? அல்லாஹுக்கு 99 பேர்கள் இருக்கி அதை மனனம் செய்தவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்கின்ற செய்தியை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்டா, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பெயர்களில் 99 யார் மனனம் செய்கிறாரோ அவர் என்ன செய்வார், சுவர்க்கத்திலே நுழைவார் அப்படின்னு அந்த செய்தி நாம் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னா இதை தாண்டி சில செய்திகள் வருகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையில் அல்லாஹும்ம அஊது பி ரிலாக்க மின் சகத்திக்க, யா அல்லாஹ் உன்னுடைய கோபத்தை விட்டும் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தருகிறேன். வபி முஆஃபாத்திக மின் உகூபத்திக், உன்னுடைய தண்டனை விட்டும் நான் பாதுகாப்பு தருகிறேன். அந்த துஆவினுடைய இறுதி பகுதியில் லா உஹ்சி சனாஅன் அலைக, உன்னை புகழ்வதை நான் மட்டிட மாட்டேன், உன்னை புகழ்வதை நான் மட்டிட மாட்டேன். அப்ப அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தன்மைகள் 99 தான் அப்படின்னு இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்ல மாட்டாங்க, உன்னை புகழ்வதை நான் மட்டிட மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்? அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தன்மைகள் புகழுக்குரியவை. அப்ப அதையும் தாண்டி இன்னும் அல்லாஹுக்குரிய புகழ்கள் பெயர்கள் இருக்கின்றன என்பதனால தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், லா உஹ்சி சனாஅன் அலைக்க, உன்னை புகழ்வதை நான் மட்டிட மாட்டேன். அந்த கமா அஸ்னைத்த அலா நப்சிக்க, நீ உன்னை எவ்வாறு புகழ்ந்தாயோ அதற்கு நீ தகுதியானவன் அப்படின்னு என்ன செய்வாங்க அல்லாஹ்வின் தூதர் சொல்லுவாங்க. அதே போல எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த செய்தி, நாளை மறுமை நாளிலே நாங்கள் எல்லாம் அந்த மஹ்ஷரிலே நிற்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஷஃபாத் தேடி என்ன செய்வாங்க, வருவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவாங்க, அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புவாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. இப்போ அல்லாஹ்வின் தூதரிடம் இந்த சமூகம் வருவார்கள். வந்து யா முஹம்மத், அல்லாஹ்வின் தூதரே, அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறீர்கள், வஹாத்திமுல் அம்பியா, இறுதி நபியாக இருக்கிறீர்கள், உங்களுடைய முந்தைய பிந்தைய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்திருக்கிறான், எங்களுக்காக வேண்டி ரப்பிடம் என்ன செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள் எங்களுடைய நிலையை பாருங்கள், நாங்கள் நரகத்துக்கு போயிடுவோம் போல என்ன விளங்குது, எங்களுக்கு அவனே என்ன செய்யுங்க, சிபாரிசு செய்யுங்க அப்படின்னு மக்கள் சொல்வார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறார், நான் ரப்பிடம் போவேன். ஃபஆதி தஹ்தல் அர்ஷ், அர்ஷுக்குள்ளால நான் நிற்பேன். ஃபஅகஉ சாஜிதன் லிரப்பி அஸ்ஸ வஜல், என்னோட ரப்பு அல்லாஹுக்கு நான் சுஜூது செய்வேன். சும்ம யஃப்தஹுல்லாஹு அலைய மின் மஹாமிதிஹி வஹுஸ்னி ஸனாயி அலைஹி ஷைஅன் லம் யஃப்தஹு அலா அஹதின் கப்லி. எனக்கு முன்னால யாருக்கும் அல்லாஹ் வழங்காத அவனை புகழக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹு தாலா எனக்கு தருவான். அப்ப இதுக்கு முன்னால யாருக்கும் வழங்கலைன்னா அல்லாஹ்வின் தூதருக்கு 99 படிச்சு கொடுத்திருக்கான். அந்த செய்தியை வச்சா 99 என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ்வின் தூதருக்கு படிச்சு கொடுத்திருக்கான். அப்ப அதையும் தாண்டி உள்ள சில பெயர்களை புகழக்கூடிய வாசகங்களை அல்லாஹு தாலா என்ன செய்ய போறான், படிச்சு அந்த இடத்துல கொடுப்பான் என்கிற செய்தி இதுல இருந்து நம்மளுக்கு என்ன செய்து விளங்குது. அதன் மூலமாக நான் என்ன செய்வேன், அல்லாஹ்வை புகழ்வேன் அப்படின்னு என்ன செய்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு செய்தியில அதே சம்பவம், ஆனா வாசகம் வித்தியாசம். நான் தான் அந்த பரிந்துரைக்கு தகுதியானவன் அப்படின்னு அல்லாஹ்விடம் சொல்வார்கள். அல்லாஹ்விடம் போய் பரிந்துரை செய்வதற்கு என்ன செய்வார்கள், அனுமதி கொடுப்பார்கள். அல்லாஹு தாலா என்ன செய்வான், தூதருக்கு அனுமதி கொடுப்பான். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், வயுல்ஹிமுனி மஹாமித அஹ்மதுஹு பிஹா லா தஹ்துருனி அல் ஆன். இப்பொழுது நான் தெரிந்திருக்காத, இப்பொழுது நான் அறிந்திருக்காத சில மஹாமிதுகளை புகழக்கூடிய வாசகங்களை அல்லாஹு தாலா எனக்கு அந்த நேரத்தில் என்ன செய்வான், உதிப்பாக்குவான். அப்ப இப்பொழுது தெரிந்திருக்கான, இப்ப 99 இருக்கின்ற அல்லாஹ்வின் தூதருக்கு என்ன தெரியும், 99 இருக்கின்ற அல்லாஹ்வின் தூதருக்கு தெரியும். அப்ப இப்பொழுது தெரிந்திருக்காத சில புகழ்களை அல்லாஹு தாலா என்ன செய்வான், எனக்கு சொல்லித் தருவான், எனக்கு உதிப்பாக்குவான். அதை கொண்டு நான் அல்லாஹ்வை என்ன செய்வேன், புகழ்வேன்னு சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியில நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, 99 மட்டும்தான் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் கிடையாது, அதையும் தாண்டி இருக்கிறது. அது ரப்புக்கு மட்டும்தான் என்ன அதோட எண்ணிக்கை தெரியும். இன்னொரு செய்தியில இந்த 99 அந்த தொடராக வருதே அஸ்மால் ஹுஸ்னால சொல்லப்படுற, அதை தாண்டி சில பேர்கள் ஹதீதுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா ஹய்யுன் சித்தீருன், வெட்கம் உள்ளவன். ஹய்யுன்ங்கிற வார்த்தை அந்த அஸ்மால் ஹுஸ்னால என்ன இல்ல, அந்த 99ல இல்ல. ஆனா அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்கிறார், அல்லாஹ்வுக்கு ஒரு பேரா சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் ஹய்யுன் வெட்கம் உள்ளவன், சித்தீருன் பிறருடைய பாவங்களை குறைகளை மறைக்கக்கூடியவன். அப்ப சித்திரங்கிற பேரும் அந்த அஸ்மால் ஹுஸ்னால என்ன இல்ல. அப்ப இப்ப இது ரெண்டையும் வச்சா எத்தனையா போயிட்டு 99 101 என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹினுடைய பெயர்களுடைய பண்புகளுடைய எண்ணிக்கை என்பதை சகோதரர் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த முஸ்லீம்ல வார இந்த செய்தியை நாம் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்டா, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பெயர்களில் பண்புகளில் 99 யார் என்ன செய்கிறாரோ, மனனம் செய்கிறாரோ அவர் என்ன செய்வார், சொர்க்கத்தில் நுழைவார். இது வெறுமனே மனனம் செய்கின்ற அர்த்தம் மட்டும் கிடையாது. அஹ்ஸா என்றால் அறிஞர்கள் சொல்கிறார்கள், முதலாவது என்ன செய்யணும், அதை பாடமாக்கணும், அதோட கருத்து என்ன செய்யணும், விளங்கணும். ரஹ்மான்டா யாரு, ரஹீம்டா யாரு, மலிக்குண்டா யாரு, குத்தூஸ்ண்டா என்ன, சலாம்டா என்ன, முஹைமின்டா என்ன, இதை கருத்து என்ன செய்யணும், விளங்கணும், அதை மனனம் செய்யணும். அவைகளின் மூலமாக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கணும். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன, அவைகள் மூலமா நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்திங்கோ அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். எனவே இந்த மூணு செயற்பாடுகளும் யாரிடம் இருக்கிறதோ அவர் என்ன செய்வார், சொர்க்கத்துக்கு போவார். அப்ப அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல 99 மனனம் செய்யணும், அவருடைய அர்த்தங்களை புரியணும், அதன் மூலமாக என்ன செய்யணும், அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, அடுத்ததாக அல்லாஹ்வினுடைய பெயர்கள் பண்புகள் விடயத்தில் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி சொன்னார்களோ அப்படி ஏற்றுக்கொள்ளணும். மின் கைரி தஹ்ரீஃபின், எந்தவித கருத்துக்கு மாற்றம் செய்யாமல், கருத்துல திரிவுபடுத்தாமல். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், அஷரியா கொள்கையில உள்ள சகோதரர்கள் நிறைய அல்லாஹ்வினுடைய பண்புகளுக்கு, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய பல மூளைமார்கள் அஷாயிரா சிந்தனையுடைய என்ன மூளைமார்கள், அஷரியா அகீதா கொண்டவர்கள், இவர்கள் அல்லாஹ்வினுடைய பண்புகள் விடயத்தில் கருத்தில பல திரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய விடயத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான் என்றால் அது அல்லாஹ் இறங்கலை, அல்லாஹ் இறங்கலை, அல்லாஹினுடைய ரஹ்மத் தான் என்ன செய்யுது, இறங்குது அப்படின்னு நினைச்சார் விளக்கம் சொல்கிறார். அல்லாஹு தாலா அரிசிக்கு மேலால இருக்காண்டா, அல்லாஹு தாலா அரிசிக்கு மேலால இல்லை, அல்லாஹு தாலா அரிசிக்கு மேலாவோட ஆட்சி அதிகாரம் தான் என்ன இருக்கு அப்படின்னு கருத்துக்களை திரிவுபடுத்தக்கூடிய விஷயங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த அல்லாஹ்வும் தூதரும் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே நாம் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். அதுல எந்தவித கருத்தில் திரிவுபடுத்தலும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த திரிவுபடுத்தலுடைய விடயத்தில் தஹ்ரீஃப் என்கிற வார்த்தையை என்ன செய்கிறார்கள் அறிஞர்கள் பயன்படுத்துகிறார்கள். சில அறிஞர்கள் தஅவீல் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். தஅவீல் என்றாலும் வலிந்து என்ன செய்வது, கருத்துரைப்பது. தஅவீல் என்கிற வார்த்தையை விட தஹ்ரீஃப் என்கிற வார்த்தை தான் சிறந்தது அப்படின்னு இமாம் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹுடைய அகீதா வாசித்தை அவருடைய ஷரஹ்ல சொல்கிறார்கள். ஏன்னு சொன்னா தஅவீல் என்பதில் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட தஅவீலும் இருக்கு, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட தஅவீலும் இருக்கு. தஅவீலை கற்றுக்கொண்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, பிரார்த்தித்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வ அல்லிம்ஹு தஅவீல், யா அல்லாஹ் இப்னு அப்பாஸுக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடு, தஅவீலை கற்றுக்கொடு. அப்ப தஅவீலுங்கிற ஒரு பகுதி மார்க்கத்தில் என்ன இருக்கு, இல்லைங்கிற ஒரு விஷயம் என்ன இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அது மதுமும் மம்துஹுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இழிவுபடுத்தப்படக்கூடிய தஅவீல், புகழப்படக்கூடிய, அவரது முக்கியமாக தஅவீல் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சந்தர்ப்பமும் என்ன இருக்கு. இப்போ அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், நீங்கள் தொழுகைக்கு எழுந்து நின்றால் முகத்தை கழுவுங்களங்க. அப்போ சஃபுக்கு வந்ததுக்கு போற முகத்தை கழுவ போற, அந்த வாசகம் நேரடி அர்த்தம் என்னது கொடுக்குது? சஃபுக்கு வந்தா முகத்தை கழுவ போங்கன்னு கொடுக்குது. அப்ப அந்த இடத்துல தொழ நீங்கள் நாடினால் அந்த இடத்துல கட்டாயம் தவில் செஞ்சான என்ன, அதே வாச கருத்தை என்ன செய்யலாது, கொடுக்க இயலாது. அதுக்கு வேற ஆதாரங்கள் என்ன செய்யும், இருக்கும். இப்ப அல்லாஹ் சொல்றான், வக்கீல அல் யௌம நன்சாக்கும் கமா நசீத்தும் லிகா அயோமிக்கும் ஆதா. மறுமையில சில மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நீங்க என்ன எங்களை நெஞ்சிருந்தீங்க, மறந்திருந்தீங்க, இன்றைக்கு நாங்க உங்களை மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ்க்கு மறந்திருக்கா? அல்லாஹ் சொல்றான் நன்சாக்கும், உங்களை நாங்கள் மறந்து விடுவோம்னு சொல்றான். அப்ப அல்லாஹ்க்கு மறதி இருக்கா? இல்ல, கணக்கெடுக்க மாட்டோம் உங்களை நாங்க. அப்ப அந்த இடத்துல தவீல் செய்ய வேண்டிய தேவை என்ன செய்யுது, ஏற்படுது. அப்ப தவீலுங்கிற ஒரு பகுதி மார்க்கத்தில் இருக்குது. ஆனா அதை வேறு ஆதாரங்களை கொண்டு தான் நாம் என்ன செய்யணும், தவீல் செய்யணுங்கிறத அன்பிற்குரிய சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் தவீலுங்கிற வார்த்தையை விட தஹ்ரீஃப் என்கிற வார்த்தையை பயன்படுத்துறது பொருத்தம் அப்படின்னு என்ன செய்கிறார்கள் சாலிஹ் ஹுதைமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அந்த வார்த்தை யுஹர்ரிஃபூனல் கலிமா அம்மவாதிஹி, சில சொற்களை அந்த இடத்துல விட்டும் அவர்கள் திரிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே தஹ்ரீஃப் என்கிற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்வது சிறந்தது. அதே டைம்ல அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹு வர்ராசிகூன ஃபில் இல்ம். தவீலை அல்லாஹ்வையும் அறிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் தவிர அறிய மாட்டார்கள். அப்ப தவீல் என்கிற ஒன்று ஒரு பகுதி இருக்கி அப்படிங்கிறத நாங்கள் நம்பணும். எனவே தான் தவீலின் இந்த இடத்துல திரிவுபடுத்தலுக்கு அரபு வாசகத்தை பயன்படுத்தாமல் தஹ்ரீஃப் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவது பொருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தஹ்ரீஃப்னா என்ன? அல்லாஹும் அவருடைய தூதரும் அல்லாஹுக்கு இந்த பண்பு இருக்கி அப்படின்னு சொல்ல எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அந்த சொல்லுக்குரிய கருத்தை மாற்றி கொடுப்பது. அல்லாஹு தஆலா அடிவானத்துக்கு இறங்குகிறான் என்றால் அல்லாஹ் இறங்குகிறான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு ரஹ்மத்துன்னு கொடுக்கறதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. அப்படி ஆதாரம் இல்லாம ரஹ்மத்துன்னு என்ன செய்யறது, மொழிபெயர்க்கிறது. அல்லாஹ் அரிசிக்கு மேல இருக்கான்னு சொன்னா அரிசிக்கு மேல அல்லாஹ் இருக்கான், அதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை, அரிசிக்கு மேல ஆட்சி செய்யறான்னு என்ன செய்யறது, வலிந்து கருத்து கொடுப்பதுதான் தஹ்ரீப். இது அஷரியாக்களுடைய சிந்தனை என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வலா தஅதீலின், அந்த பண்புகளை மறுக்காமல், பண்புகளை மறுக்காமல் அப்படி ஏற்றுக்கொள்ளணும். தஅதீல் என்று சொன்னா என்னண்டா, இப்ப அல்லாஹ் சொல்றான் பல் யதாஹு மப்சூத்ததானி, மாற்றமாக அல்லாஹ்வினுடைய இரண்டு கரங்களும் விரிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன அப்படின்னு சொல்றான். இப்ப அல்லாஹுக்கு இரண்டு கரங்கள் இருக்கிறது அப்படின்னு அல் குர்ஆன் என்ன செய்யுது, சொல்லுது. இதை நாம என்ன சொல்றோம், ரெண்டு கையிருக்கின்னு அல்லாஹ் சொல்றான்னா கையிருக்கின்னு நாம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். இதை நாம என்ன செய்யக்கூடாது, புத்திய போடு, கையினா மனுஷனுக்கும் கையிருக்கி, ஆட்டு மாட்டுக்கும் கையிருக்கி, அதுக்கு இதுக்கெல்லாம் கையிருக்கி, அப்ப அல்லாஹ்க்கு எப்படி கை இருக்க முடியும்? அது கை இல்லை, அல்லாஹ்வினுடைய பலம் அப்படின்னு நாம என்ன செய்யக்கூடாது, தஹ்ரீஃப் பண்ணக்கூடாது. தஅதீல்னா அல்லாஹ்வினுடைய பலம் அதுக்கு மொழிபெயர்த்தால் அது தஹ்ரீஃப். ஏன் அதுக்குரிய அர்த்தத்தை கொடுக்காம வேற அர்த்தம் கொடுப்பதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லாமல் வேற அர்த்தம் என்ன செய்வது, கொடுப்பது தஹ்ரீஃப். தஅதீல்னு சொன்னா எதாகுண்டு வருதா, இரண்டு கையிண்டு வருதா, இதுக்கு நாம ஒரு விளக்கமும் சொல்ல தேவையில்ல, அது அல்லாஹ்க்கு தான் அது என்ன செய்யும் தெரியும் அப்படின்னு என்ன செய்யறது, மொத்தமாக அதை அப்படியே ஒப்படைச்சிடுறது. அதை தஃபீல்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாம கையின்னு சொல்ல தேவையில்ல. அதே நேரத்தில் பலம், அல்லாஹ்வினுடைய ஆட்சி அதிகாரம், அந்த சக்தின்னு நாம் என்ன செய்ய தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. இதை நம்ம அல்லாஹ்ட்ட அப்படி என்ன செய்யறது, ஒப்படைக்கிறது. அப்படி ஒப்படைக்கிறேன்னா அது என்ன, ஒப்படைக்கிறேன்னா அது என்ன, அது என்ன என்பதை அவர்கள் என்ன செய்கிறார்கள், மறுக்கிறார்கள். கை இல்லைங்கிறதை மறுக்கிறார்கள், அது அந்த ஆட்சி அதிகாரம் சக்தி இல்லைங்கிறதையும் என்ன செய்கிறார்கள், மறுக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய பண்பை என்ன செய்கிறார்கள், மறுத்து விடுகிறார்கள். ஏண்டா இந்த எதுனுக்கு விளக்கம் சொல்ல போனா நாம படைப்புக்கு அல்லாஹ்வை என்ன செஞ்சிருவோம், ஒப்பாக்கிறோம் பயந்து ஜஹமியாக்கள், அதே போல அஷாயிராக்களில் சிலர்கள் என்ன செய்தார்கள், அல்லாஹ்வினுடைய பண்புகளை மறுத்தார்கள். அப்ப தஹ்ரீஃப் தாத்தில் இது ரெண்டுக்கும் இடையில சின்ன வித்தியாசம் இருக்கு. தஹ்ரீஃப்னு சொன்னா அந்த பண்பை ஏற்றுக்கொள்வார்கள், அதுக்கு வேறு அர்த்தம் என்ன செய்வார்கள், கொடுப்பார்கள். தாத்தீல்டா அந்த பண்பை அப்படி என்ன செய்வார்கள், மறுத்து இது அல்லாஹ்ட்ட நாங்கள் என்ன செய்யறோம், ஒப்படைக்கும் அப்படின்னு என்ன செய்வார், சொல்வார். அல்லாஹ்விடம் எதை ஒப்படைக்க வேண்டும் என்றால் அது எப்படி என்பதைத்தான் என்ன செய்ய வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். அதுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லப்படாது. அது அடுத்தது அதுதான் பிகைரி தக்கீஃப். அது எப்படி கையினா எப்படி அந்த கை, அது அல்லாஹ்க்கு தான் தெரியும், அது எங்களுக்கு என்ன தெரியும். கை இருக்கின்னு அல்லாஹ் சொல்றான், அதை நாங்கள் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். முகம் இருக்கின்னு அல்லாஹ் சொல்றான், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நரகத்தில் அல்லாஹ் காலை வைப்பான், நரகம் என்ன செய்யும், எனக்கு போதா எனக்கு போதா எனக்கு போதான்னு கத்திக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் காலை தூக்கி வைப்பான் அல்லாஹ் வந்து சொல்கிறார். அப்ப கால் இருக்கி நாங்கள் நம்புவோம். ஆனா கால் இருக்குங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறது அல்ல. கால் இருக்குன்னா கால் இருக்கி, அந்த கால் எப்படி என்பது தான் என்ன செய்வது, அல்லாஹ்விடம் ஒப்படைப்பது என்பதை அன்பிற்குரிய சகோதரர் நாங்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப தஹ்ரீஃப் தாத்தில். அடுத்து தக்கீஃப், எப்படி அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி வாரான்டா எப்படி இறங்கி வாரான், இந்த விளக்கு நாங்கள் சொல்லக்கூடாது. எப்படி இறங்கி வாரானுங்கிற விளக்கம் நாங்கள் சொல்லக்கூடாது. அது அல்லாஹுக்கு எப்படி தகுதியோ அப்படி என்ன செய்வான், இறங்குவான். அல்லாஹ் அரிசிக்கு மேல எப்படி இருக்கான், அது அவனுக்கு எப்படி தகுதியோ அப்படி என்ன செய்வான், இருப்பான். மறுமையில் அல்லாஹ் எப்படி வருவான், அது அவனுக்கு என்ன தகுதியோ அப்படி அல்லாஹ் என்ன செய்வான், வருவான் என்று நம்பணுமே தவிர இப்படி வருவான் இப்படி இருப்பான் என்று விளக்கம் சொன்னால் நாங்கள் அல்லாஹுடைய அஸ்மா சிஃபாத்தில் நாங்கள் இணை வச்சுட்டோம். ஏன் அல்லாஹு தாலா என்ன சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனுக்கு ஒப்பானவர் எதுவும் இல்லை. அடுத்த விஷயம் தம்சீல். நாலாவது விஷயம் என்ன, அல்லாஹ்வுக்கு ஒப்பாக்க கூடாது. அல்லாஹ்வுக்கு எதையும் கை இருக்குன்னா கை இருக்கி, மனுஷன் கையை போலன்னு என்ன செய்யப்படாது, சொல்லக்கூடாது. கையில விரல்கள் இருக்குன்னா விரல் இருக்கி, உள்ளங்களை அல்லாஹு தாலா ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கும் இடையில என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு, விரல்கள் இருக்கி. ஆனா மனுஷன் விரலை போல நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ் யாருக்குமே என்ன இல்லை, ஒப்பு இல்லை. வஜஅலூ லில்லாஹி அந்தாதா, அல்லாஹுக்கு அவர்கள் ஒப்புகளை நிகர்களை என்ன செய்தார்கள், ஏற்படுத்தினார்கள். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ் எவருக்கும் ஒப்பானவன் கிடையாது. அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பெயர்கள் பண்புகளை ஏற்றுக்கொள்கிற விடயத்தில் நாலு விஷயங்களை நாங்கள் நல்லா ஃபாலோ பண்ணணும். ஒன்று தஹ்ரீஃப், அல்லாஹு தாலா என்ன அர்த்தத்தில் ரசூலுல்லாஹ் என்ன அர்த்தத்தில் சொன்னார்களோ அதே அர்த்தத்தை அது கொடுக்கணும். வேறு அர்த்தம் கொடுப்பதாக இருந்தால் அதுக்கு வேறு ஆதாரம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடுத்தது பண்புகளை மறுக்கக்கூடாது. கையின்னு அல்லாஹ் சொன்னா கையிருக்கி, அந்த கையில அர்த்தத்தை அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிற என்கிற அர்த்தம் அது பிழையான விஷயம். இது ஜஹ்மியாக்களுடைய சிந்தனை இது இந்த அல்லாஹ்வினுடைய பண்புகள் பெயர்களை மறுக்கின்ற அம்சம் என்பதை சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹுடைய அந்த சிஃபாத்துகள் செயற்பாடுகளுக்கு நாங்கள் இப்படி இப்படி என்ன செய்யக்கூடாது, கைஃபியத் அதற்கு விளக்கம் சொல்லக்கூடாது, இது போல என்று ஒன்றை என்ன செய்யக்கூடாது, ஒப்பாக்கவும் கூடாது. இந்த நாலு விஷயங்களையும் அல்லாஹினுடைய பண்புகள் பெயர்களுடைய விடயத்தில் கவனித்து கொண்டு அல்லாஹு தாலாவுக்கு கையிருக்கா கையிருக்கி, ஏன் கையிருக்கி? அல்லாஹ் செல்றான், ரசூலுல்லாஹ் செல்றாங்க, அல்லாஹ் கையிருக்கின்னு, எனவே கையிருக்கி. அதில் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கைக்கு பதிலாக அது அல்லாஹ்வினுடைய சக்தி அல்லது கையினுடைய அர்த்தத்தை அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறது. அதே நேரத்தில் எப்படியான கையின் அல்லாஹ்க்கு விளக்கம் சொல்ல போகிறதும் இல்லை, யாருக்கு ஒப்பாக்கியும் நாங்கள் என்ன செய்ய போகிறதில்லை, சொல்ல போகிறதும் இல்லை. அல்லாஹுக்கு அது எது எப்படி தகுதியோ அப்படி இருக்கும். அதை நாங்கள் மறுமையில் என்ன செய்வோம், பார்ப்போம். சுவர்க்கத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அல்லாஹு தாலாவை சுவர்க்கவாசியில் என்ன செய்யலாம், சுவர்க்கத்தில் வச்சு பார்க்கலாம். அப்போ அல்லாஹ்வினுடைய சூரத்தை, அந்த அமைப்பை, தோற்றத்தை நாம் என்ன செய்வோம், பார்ப்போம். ரஹ்மான் அவனுடைய சூரத்தில் வருவான் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இதை ரசூலுல்லாஹ் சொன்னதால நாங்கள் என்ன செய்றோம், ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் அல்லாஹுக்கு என்ன செய்ய மாட்டோம். அதே நேரத்தில் இது இப்படி இப்படி என்று நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கற்பனை செய்ய மாட்டோம். அதே நேரத்தில் மனிதர்களுக்கு நாங்கள் ஒப்பாக்கவும் மாட்டோம் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் பண்புகளை நம்புகின்ற விடயத்தில் மிக முக்கியமான அம்சங்கள். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது சமூகத்தில் அல்லாஹுக்கு சொல்லப்பட்ட சில பண்புகளை மறுத்து அதுக்கு வேறு விளக்கம் சொல்லக்கூடிய சில முக்கியமான பண்புகள் அல்லாஹ் அரசியல் இருக்கிறது, அல்லாஹ் இறங்கி வாரது, இதையெல்லாம் கொஞ்சம் டீப்பாக நாங்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வின் உதவியுடன் இன்ஷா அல்லாஹ் அவைகளை பார்க்கலாம் என கூறி, அல்லாஹு தாலா அவனுடைய பெயர்களையும் பண்புகளையும் எப்படி நம்ப வேண்டுமென அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களோ அந்த முறையிலே நம்பி மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.